Hello friends, good evening, welcome to my garden. வாங்க, இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா கார்டனை பற்றி தாங்க போட போகிறோம். கார்டனில் என்னென்ன செய்கிறோம் இன்றைக்கின்ட்டு தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் பூத்த பூ இது செம்பருத்தி பூ. கிட்டத்தட்ட ஒரு 10 பூக்கு மேலே இருக்குது, அழகாக இருக்குது. 3 வெரைட்டியில் வந்திருக்கு பூ. ஒயிட் கலர் செம்பருத்தி தான் இல்லை. வாங்க இந்த சாமிக்கு போட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கி வச்சுருக்க செடி இது. இது செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பவழமல்லி செடி. பவழமல்லி செடி 60 ரூபாய்னு வாங்கிட்டு வந்தேன் நர்சரியில். புதுசாக ரொம்ப நாளாக இந்த செடி வைக்கணும்னு ஆசை. ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து சொர சொரன்னு இருக்குது, பூ இல்லை. இது வந்து பவழமல்லி செடி சொர சொரன்னு இருக்குமா இலையெல்லாம் அப்படின்ட்டு வச்சுட்ருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்கும்னு, சொர சொரன்னு இருக்குமா இல்லையானுன்றதை வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்கி 3 நாள் ஆச்சு, இப்போ தான் ரீபாட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி கம்போஸ்டிங் வீடியோ தாங்க போட போகிறேன். இது பார்த்திங்கன்னா பழைய கம்போஸ்டிங் வீடியோ, அதை வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
பை பார்த்தீங்கன்னா லேசாகவே தான் இருக்கும். இன்னும் வெயிட் இருக்காது. பாருங்க, சும்மா அப்படி ஆட்டினாலே ஆடுது.
ஃபுல்லாக பர்த்தி ஆட்டம் போட்டு அமுக்குனது. அந்த வீடியோ லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த ஃபுல் வீடியோ போய் பாருங்கள். அந்த கம்போஸ்டிங் பேக் தான் இது. பாருங்கள் எந்த அளவு மக்கிட்டு இருக்குன்னுட்டு பிளாக் கலர் ஆகிட்டு இருக்குது. இந்த அப்படியே நம்ம கொஞ்சம் வெயிலில் காய வச்சோம்னா உங்களுக்கு மண் வந்து பிளாக்காகவே ஆகிடும். எந்த அளவு மக்கி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து புழு வருமா புழு வராதான்னு கேட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் வராதுன்னு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அவங்களும் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்மெல்லும் இல்லை, புழுவும் இல்லை. நான் வெறும் கையிலே நான் வந்து கலர்றேன்னா அதில் எந்த அளவு ஸ்மெல்லு இருக்காதுன்றது காட்டுறதுக்காக தான் நான் வந்து வெறும் கையிலே வந்து உங்களுக்கு வந்து கலரி காட்டுறேன். ஸ்மெல்லோ புழுவோ எதுவுமே இல்லை, நல்லா இருக்குன்றதுக்காக தான் நான் வெறும் கையிலே வந்து இது பண்ணியிருக்கேன். இல்லைன்னா வந்து கையில் வந்து ஏதாச்சும் ஒரு கவரோ க்ளவுஸோ போட்டு செய்யலாம். எதுவுமே துளி கூட எதுவுமே இல்லை. நம்ம போட்டது எல்லாமே மகிழ்ச்சி. நம்ம என்னென்ன போட்டோன்னு வீடியோ பார்க்காதவங்க இதுக்கு முன் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நிறைய வந்து என்ன போட்டிருந்தோம், வாழைப்பூ தோல், வாழை இலை, அப்புறமா வந்து சாமி போட்ட பூங்க, வெங்காயத்தோல், வேஸ்ட்டு வந்து சப்பாத்தி, வேறு நிறைய போட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் என்னென்ன போட்டோன்னு. ஃபுல்லாக வந்து பை பேக் பத்தாமல் போட்டு நல்லா அமுக்கி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், சூப்பராக மக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் மக்கணும். 20 டேஸ் தான் ஆச்சு. உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே வீடியோ புழு இருக்கா இல்லையான்றதை உங்களுக்கு டேரெக்டாக காட்டணும் அப்படின்றதுக்காக நான் எல்லாத்தையுமே கொட்டி கலரிட்டேன். கொட்டி கலரிட்டு நான் வேறு இன்னொரு வந்து வேஸ்டெல்லாம் இருக்குது, அது கம்போஸ்டிங் இந்த மண்ணை வச்சே போட போகிறேன். அதுக்காக கொட்டி கலரி காட்டிட்டேன் உங்களுக்கு. பாருங்கள், புழுவும் இல்லை, ஸ்மெல்லும் இல்லை, சுத்தமாக மக்கிடுச்சு, நல்லாவே மக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் மக்கணும். பாருங்கள், நம்ம போட்ட அந்த வாழை இலை தெரியுது பார்த்தீங்களா கொஞ்சமாக. அவ்வளோதாங்க. அந்த காம்பு, கருவேப்பிலை காம்பெல்லாம் எடுத்து போட்டுடலாம். பூ நாருங்க இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். இப்போ அதுலேயே வந்து நான் வேறு வந்து கம்போஸ்டிங் ரெடி பண்ண போகிறேன்.
ஒரு 2 நாளாக வேஸ்ட்டுங்க சேர்ந்து போயிருக்கு. அதை தான் இதில் வந்து போட போகிறேன். அப்படியே அதே மண்ணை வச்சு போட போகிறேன். இன்னும் கொஞ்சம் மக்கணும். ஆஸ் யூஷுவல் நார் கொஞ்சமாக அடியில் அதே நார் போட்டுட்டு அட்டைங்க போட்டுட்டு அந்த அட்டைங்க வந்து உங்களுக்கு அந்த வந்து வேஸ்ட் அந்த மக்கும் போது அந்த வேஸ்ட்டான தண்ணி வந்து உங்களுக்கு வந்து கீழே இறங்காது. நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம் அடியில், ஆனால் தட்டு பிளேட்டெல்லாம் இல்லை, அது வெளியே லீக் ஆகாமல் உங்களுக்கு அந்த மண்ணிலே இதுவாகிடும், ஸ்டோர் ஆகிடும். அதுக்காக தான் இந்த அட்டை நம்ம போடுறது. அந்த அட்டையில் பிளாஸ்டிக் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. பிளாஸ்டிக் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து மக்காது. பிளாஸ்டிக் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. அந்த கவரெல்லாம் ஒட்டி வரும் பார்சலில், அதெல்லாம் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பழம் போட்டிருக்கேன், சாப்பிட்டுட்டு அதை உடச்சி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வேஸ்ட் ஆகிட்டு இருந்தது, எடுத்து வச்சுருந்தது கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். வெங்காயத்தோல், தோசை, வேஸ்ட்டாக போன தோசை எல்லாமே போட்டுக்கலாம். வாழைப்பழத்தோல் எல்லாமே வீட்டில் கிடைக்கிறது, ஒன்று கூட வெளியே போகாது, போகக்கூடாது. மொத்தமே போட்டு நம்ம மக்கிட்டு செடிங்களுக்கு உரமாக போட்டுக்கலாம். இப்போது சொல்கிறேன், நான் வந்து வீட்டில் வெளியே கடையிலன்ட்டு வாங்கி எந்த ஃபெர்டிலைசரும் தண்ணி நீர் உரம், அதாவது மீன் அமிலம், பஞ்சகவ்யா, தேமோர் கரைசல் அந்த மாதிரி எதுவுமே நான் இது வரைக்கும் செடிங்களுக்கு வாங்கி கொடுத்தது கிடையாது. வீட்டில் இருக்கிறதே தான் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கிறதே தான் திருப்பி திருப்பி அந்த மண்ணில் போட்டு அதுலேயே திருப்பி ரீபாட் பண்ணி பண்ணி நான் அதிலேயே தான் செடி வளர்த்துட்ருக்கேன். வெளியே எதுவுமே வாங்கலை. ஒரே ஒரு டைம் வந்து மண்புழு உரம் வாங்கினேன், அவ்வளோதான். அப்புறமா செம்மண் வாங்கணும், அதுக்கு மேலே வேறு எதுவுமே வாங்கலை. பாருங்கள், போட்டு ஃபுல்லாக போட்டு அதே மண்ணே போட்டு நான் ஃபில் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்மெல் எதுவும் இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், புழுவும் வராது, எதுவும் வராது. நம்ம ஆனால் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா தொல தொலன்னு ஒரு மாதிரி நிறைய தண்ணி ஊற்றிட்டா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புழு வரும். அது தண்ணியும் இருக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் இதுவாகவும் ட்ரையாகவும் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து புளிச்ச மோர், புளிச்ச தயிர் அந்த மாதிரி எதனா அந்த மேலே மண் காஞ்சி போயிருந்தாக்கா தண்ணி தெளித்து விடுங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கலரி விடுங்க. பாருங்கள், சூப்பராக போட்டு மூடியாச்சு. இதையும் வந்து இது என்னுடைய இதுவும் எப்படி இருக்குன்னு நான் இன்னும் ஒரு 20 டேஸ் கழித்து உங்களுக்கு நான் கொட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னுட்டு, மக்கிட்டு இருக்கா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் நான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனோட வேஸ்ட்டெல்லாம் போட்டு அது எப்படி இருக்குன்னு காட்டியிருப்பேன். இன்றைக்கி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய்கறி தோலெல்லாம் போட்டு எப்படி வந்து உங்களுக்கு கம்போஸ்ட் ஆகுது அப்படின்றத வந்து காட்டிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து எலந்தம்பழம் சாப்பிட்டு போட்டோம் பார்த்திங்களா, அது வந்து போட்டது வந்து முளைச்சி வந்துருச்சு எலந்தம்பழம் செடி. இது வேஸ்ட் ஆக்க மனசு இல்லை, அதனால் வந்து இப்போ செஞ்ச கம்போஸ்ட்லேயே ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் வச்சிடலாம். இது நான் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறது, ஆனால் அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியாது. ட்ரையல் இப்போ தான் நானே பார்க்குறேன். போட்டு அப்படியே வைக்கலாம் அதுக்குள்ளவே. பாருங்கள், நான் வந்து ஒரு 4-5 செடி எடுத்து வச்சுருக்கேன். மீதியெல்லாம் கம்போஸ்ட்லேயே போடலாம், மனசு வராமல் போட்டிருக்கேன் கம்போஸ்ட்டில். அது தானாக முளைச்சி வந்துடுது.
இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்புறமா போடுறேன். நான் வீட்டில் இருக்க வேஸ்ட்டை எல்லாரும் வேஸ்ட்டாக்காமல் இந்த மாதிரி மண்ணு கூட கலந்து செடிங்களுக்கு உரமாக போட்டு செடியை வளர்த்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராகவே அதனுடைய வளர்ச்சி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening.